ஹலோ எவ்ரிஒன், இந்த வாரம் வெளியாகும் தமிழ் படங்கள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. சினிமா ரசிகர்கள் என்று படங்களை விரும்பி பார்ப்பதற்கு தனி கூட்டமே இருக்கு. ஒவ்வொரு வாரமும் என்னென்ன படங்கள் வெளியாக உள்ளது என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்காங்க. அந்த வகையில் தான் இந்த வாரம் திரையரங்குல எந்தெந்த திரைப்படங்கள் வெளியாக இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தனுஷ் இயக்கத்தில் வரும் 21ஆம் தேதி வெளிவர இருக்கும் திரைப்படம் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம். இளைஞர்கள் கவரும் வண்ணம் உருவாகியுள்ள இந்த படத்தில் அனிகா, மேத்யூ தாமஸ், பிரியா வாரியர் மற்றும் பலரும் இணைந்து நடிச்சிருக்காங்க. அடுத்ததாக இளம் ஹீரோக்களில் ஒருவரான பிரதீப் ரங்கநாதன் நடிப்பில் வரும் 21ஆம் தேதி வெளியாகும் திரைப்படம் தான் டிராகன். இந்த படத்தை இயக்குனர் அஸ்வத் மாரிமுத்து இயக்கியிருக்காங்க. இந்த இரண்டு படங்களும் தான் திரையரங்குல இந்த வாரம் வெளியாகும் திரைப்படங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ரெண்டு படத்துல நீங்க எந்த படத்தை போய் ஃபர்ஸ்ட் பாப்பீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே கைஸ், இந்த மாதிரி லேட்டஸ்ட் சினிமா நியூஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.